திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே, ஹர மகாதேவ, நமச்சிவாய வாழ்க. நண்பர்களே, நான் வேலை செய்யற கம்பெனியில ஒருத்தர் மதியான சாப்பாடு மூணு மணிக்கு மேல சாப்பிட்டுட்டு இருந்தார். அப்ப கம்பெனியில உள்ள ஓனர் வந்தார். வந்து பார்த்துட்டு, என்னப்பா இவ்வளவு நேரம் கழிச்சு சாப்பிடுற அப்படின்னு கேட்டார். உடனே அதுக்கு இவர் சொன்னார், கொஞ்சம் வேலை இருந்தது முதலாளி, வேலையை முடிச்சு சாப்பிடுறதுக்கு இவ்வளவு லேட் ஆயிடுச்சு. அதுக்கு ஓனர் சொல்றாரு, ஏப்பா வேலை பார்க்கறதே சாப்பிடுறதுக்காக, ஏன்ப்பா சாப்பாடை விட்டுட்டு அப்படி வேலை பார்த்துக்கிட்டு இருக்க, சாப்பிட்டு பார்க்க வேண்டியதானப்பா அப்படின்னு சொன்னார். இதை கேட்ட உடனே எனக்கு ஒரு எங்கள் ஆசிரியர் பெருந்தகை ஈஸ்வரமூர்த்தி பிள்ளை அவர்கள் பாடியருடைய கோமதி சதரத்ன மாலை அப்படிங்கிற நூல்ல இருந்து ஒரு பாசுரம் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. அது அந்த பாசுரத்தினுடைய பொருள் என்னன்னா, இந்த உலகத்துல நம்ம சாப்பிடுறது எதுக்காகனா உழைக்கிறதுக்காக. உழைக்கிறது எதுக்காக? சாப்பிடுறதுக்காக. இப்ப இந்த வாழ்க்கை என்ன ஆகிறது? ஈஸ்வரமூர்த்தி பிள்ளை ஐயா அவர்கள் அன்னை கோமதியை பார்த்து கேட்கறாங்க, உண்ணுவதும் உழைப்பதற்கு, உழைப்பதும் உண்பதற்கு என்று எண்ணி வச எண்ணி வசி மகன் விலங்கினில் எவ்வகையில் சிறந்திட்டான். கோமதியை பார்த்து கேட்கிறாரு, அம்மா கோமதி, இந்த ஊர்ல நான் பல பேரை பாக்குறேன், அவங்க எல்லாம் என்ன பண்றாங்கன்னா சாப்பிடுறதுக்காக உழைக்கிறான், உழைக்கிறதுக்காக சாப்பிடுறான், இப்படியே அவங்க பிழப்பு ஓடிக்கிட்டு இருக்கு. இவங்களுக்கும் விலங்குக்கு என்னமா வித்தியாசம்? எந்த வகையில இந்த மனிதன் சிறந்திருக்கிறான்? கோமதியை பார்த்து கேட்கிறாரு பாருங்க, எவ்வகையில் சிறந்திட்டான்? உண்ணலும் உழைப்பு இவற்றில் உனது உபய பத சேவையே மண்ணில் உயர்வென்ற என்று அவன்தான் மதிப்பதென்றோ கோமதியே. இந்த பிறவி எடுத்தது நம்ம அதுக்காகவா பிறவி எடுத்திருக்கிறோம்? உன்னுடைய திருப்பாத சேவை செய்வதற்காக அல்லவா இந்த பிறவி நமக்கு கொடுக்கப்பட்டது. இந்த பிறவியினுடைய நோக்கம் பிறவியை அறுப்பதற்காக அல்லவா? அதெல்லாம் இவன் என்னைக்குத்தான் தெரிஞ்சுக்கிற போறானோ? உண்பதற்கே உழைக்கிறோம், உழைப்பதற்கே உண்கிறோம் அப்படின்னு இருக்கிற விலங்கிலிருந்து வேறுபடாமல் இருக்கின்ற இந்த மனிதன் உனது பத சேவையே உயர்வை தரும் என்று இவர்கள் எண்ணுவது எந்த நாளோ கோமதியே என்று ஆன்மாக்களின்பால் இறங்கி பாடுகின்றார் ஈஸ்வரமூர்த்தி பிள்ளை அவர்கள். உண்ணுவதும் உழைப்பதற்கே, உழைப்பதும் உண்பதற்கு என்று எண்ணி வசிமகன் விலங்கினில் எவ்வகையில் சிறந்திட்டான். உண்ணல் உழைப்பு இவற்றில் உன் உபயபத சேவையே மண்ணில் உயர்வு என்று அவன்தான் மதிப்பதென்றோ கோமதியே. என்னைக்கு அவனுக்கு அந்த நினப்பை கொடுக்க போற கோமதி, சீக்கிரம் நல் புத்தியை கொடுத்து அவர்களையும் ஆட்கொள்வாய் என்று கோமதியின் திருப்பாதத்திலே விண்ணப்பத்தை வைக்கிறார் ஆசிரியர் பெருந்தகை. அவ்வகையிலே நாமும் விண்ணப்பித்து நல்வாழ்வு பெறுவோம். திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே, அரகர மகாதேவ, நமச்சிவாய வாழ்க.